இந்த thirupuvanam சம்பந்தம், thirupuvanam விவகாரம் தொடர்பா டிஜிபி இடம் ஏதாவது பேசுனீங்களா?
இல்லை, இப்போ பொதுவாகவே அது வந்து இப்போ வந்து முதல் முதல்ல வந்து வழக்கு போட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். வழக்கு போட்டதோடு மட்டுமில்லாமல் அதை முழுமையாக மக்களிடத்தில் வந்து இது ஒரு படுகொலை, இது அதாவது வந்து ஒரு படுகொலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீதிமன்றமே சொல்லியிருக்கு சொன்னால் முதலிலே அது படுகொலை என்று சொல்லியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இப்படி வந்து ஒரு ஒரு முன்னேறிய ஒரு சமூகத்தில், ஒரு நாகரிகமுள்ள சமூகத்தில், ஒரு நாகரிகமற்ற ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு செயலை மனிதன் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா அந்த வகையில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி முன்னெடுத்து ஒரு நியாயத்தையும் வந்து இன்றைக்கு வந்து பெறுகின்ற அளவிற்கு எல்லா விதமான ஏற்பாடு பெற்று இன்றைக்கு நியாயமும் வந்து, நியாயம்னா என்ன, போன உயிர் வந்து நிச்சயமா ஆஹ் ஸ்டாலினால கொண்டு வர முடியுமா? வெறும் சாரின்னு சொல்லிட்டாரு, சாரின்னு சொல்லிட்டா அந்த உயிர் திரும்பி வந்து விட முடியாது. சரி, இருபத்தி நாலு லாக்அப் டெத் ஆயிருக்கு. இந்த இருபத்தி இருபத்தஞ்சு இது இருபத்தஞ்சாவது இரு இதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு லாக்அப் டெத் ஆயிருக்கு. இந்த இருபத்தி நாலு லாக்அப் டெத்துக்கெல்லாம் சாரி சொன்னார் அவரு. சரி, தேர்தல் வருகின்றது என்ற ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கிறது. அதே வந்து ஆங்கிலத்தில் சாரி என்ற வார்த்தையை வந்து இன்றைக்கு வந்து உபயோகித்திருக்கிறார். இன்னைக்கு இதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு படுகொலை நடந்திருக்க தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா ஒரு லாக்அப் டெத்துக்கு உரிய ஒரு மாநிலம் என்ற அடிப்படையில் ஒரு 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 கரை ஏற்பட்டிருக்கிற நிலையை, ஒரு ரத்தக்கரை படிந்த ஒரு அரசு, ஒரு ரத்த கரம் படிந்த ஒரு முதலமைச்சர்னா இந்த கரங்கள் எந்த அளவிற்கு மக்கள் இன்றைக்கு வந்து ஒரு ஆஹ் ஒரு உயிருக்கு கூட ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இன்றைக்கு காவல்துறையால் இன்றைக்கு உயிரை எடுக்கின்ற நிலைமைனா உள்துறை வைத்திருக்கின்ற நியாயமா என்ன செஞ்சிருக்கணும்? அன்றைக்கு வந்து இதே வந்து சிலப்பதிகாரத்தில் அன்றைக்கு பாண்டிய மன்னன் ஒரு தீங்கு, அதாவது அநீதி இழைத்ததன் காரணமாக கண்ணகியே வந்து வெகுண்டு எழுந்து அதன் காரணமாக மதுரையை பற்றி இருந்தது, இன்றைக்கு தமிழ்நாடே பற்றி இருக்கின்றது. அன்னைக்கு இது பாண்டிய மன்னன் அன்னைக்கு நீதி தவறு தான் செத்து போயிட்டார் அவரு. ஆனா நாங்க வந்து அப்படி சொல்ல மாட்டோம் இல்லையா? ஆனா பதவியாவது விலகி இருக்கணும் இல்லையா? பதவி விலகாத வெறும் சாரின்னு சொல்லிட்டா அது உயிர் வந்துருமா? அதுவே சரி, சமூக ஆர்வலர்கள், திரைப்படத்தை சார்ந்தவர்கள், அவர்களெல்லாம் வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறவங்க, அவங்கெல்லாம் எங்க போனாங்க? ஒருத்தரும் வந்து யாருமே எதுவும் வந்து வாய் திறக்கவில்லை. வாய் மூடி மௌனமாக இப்படிப்பட்ட ஒரு படுகொலை இன்றைக்கு அரசால், இன்றைக்கு காவல்துறையால் இன்றைக்கு அரங்கேற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் வாய்மூடி மௌனமாக இருக்கின்ற ஒரு நிலையில இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கின்றது. எனவே அந்த குடும்பத்தினுடைய சாபம் வந்து எப்படி இந்த கண்ணகி வந்து மதுரை எரித்தார்களோ அதே போன்று தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாபெரும் மாற்றத்தை தமிழ்நாடு நிச்சயமாக வந்து இந்த அந்த படுகொலை செய்வதன் மூலம் நிச்சயமா உருவாகும்.
சார், இந்த வழக்கை வந்து சிபிஐ வரைக்கும் மூவ் பண்ணிருக்காங்க, சரியான
காவல்துறை கேஸ் தான் சிபிஐக்கு மாத்திட்டாங்கல்ல சார்.
ஆ
நடவடிக்கை நினைக்கிறீங்க? அந்த வழக்கை வந்து தமிழக அரசு சிபிஐ வரை கொண்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது சரியான மூவ்னு நினைக்கிறீங்களா?
அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இவங்க பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா வந்து நீதிமன்ற நடவடிக்கைகள் வந்து எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அரசு தரப்பு வழக்கு வந்து தெரியும். தெரிந்தவன என்னன்றது நான் முந்திக்கினேன் அப்படின்னு சொல்லி சிபிஐ வந்து வச்சுட்டாங்க. சிபிஐ போயிட்டாங்க. சரி, நான் கேட்குறேன், அந்த குடும்பத்தை வந்து நிர்பந்தப்படுத்தி அதாவது வந்து மேற்கொண்டு இந்த பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுல திமுகவுடைய பங்கு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த அது ஏன் வந்து police அவங்கள விசாரிக்கல? மூணு பேர் மூணு பேர் அதுல ஒருத்தர் திமுக, மூணு பேர் மூணு பேர் திமுக. ஏன் அவங்கள வந்து police விசாரிக்கல? அவங்கள வந்து police விசாரிக்கணும், அவங்களையும் விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும். அதில் இது வந்து வெறும் சாரின்னு மட்டும் சொல்லி ஒரு இதோட முற்றுப்புள்ளி இருந்தால் நல்லது. ஆனால் தொடர்ச்சியாக இருபத்தி நாலு கொலை நடந்து இருபத்தி நாலு அளவுக்கு லாக்அப் டெத் நடந்து இருபத்தஞ்சாவது ஆகி இது தொடரக்கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பம். ஆனால் இந்த பொம்மை முதலமைச்சர் தமிழ்நாட்டை இன்னும் இன்னும் ஜனவரி எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டக்ட் வந்துடும். அது வரல தான் வந்து இவருடைய அந்த ஒரு நிர்வாக திறமை இல்லாத அளவுக்கு இந்த அராஜகம், இந்த நிர்வாக திறமை இல்லாத அரசு தொடரும். அதுக்கு மேல தொடரப்போவதில்லை. ஆனால் இந்த ஒன்பது இந்த ஜனவரியிலேயாவது இதை போன்ற படுகொலைகள், ஒரு பாதுகாப்புகள் பொதுமக்களுக்கு உருவாக்கி மக்களையாவது காப்பாற்றுகின்ற அந்த எண்ணம் வந்து இந்த பொம்மை முதலமைச்சர் இருக்குமா என்றால் இருக்கவே இருக்காது. அதனால அதாவது சொல்லுவாங்க, ரோம் நகரம் தீப்பற்றி எரியும்போது நீரோ மன்னன் பிடியில் வாசித்த கதையா நாடு எக்கேடு கெட்டு போனா என்ன? எங்களை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம், பணம் பணம் பணம், காசு பணம், காசு பணம், துட்டு மணி, இதுதான்.
சார், காவல் நிலையம் மாற்றம் வந்து எல்லா ஆட்சியிலும் தான் சார். சார், காவல்.